வணக்கம் பாட்டி சொல்லை தட்டாத பேரன் உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ் மருத்துவமனையில் குழந்தை பிறப்பது சரியா தவறா ஒவ்வொரு தாய் தந்தை கருத்தை பதிவு செய்யுங்கள் அது ஏன் என்பதற்கான வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க ஒரே தேதியில் பிறந்த இரண்டு பெண் குழந்தைகள் மருத்துவமனை ஊழியர்கள் செய்த தவறால் பெற்றோர் மாறி ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றனர் வருடங்கள் பல கழித்து இருவரும் தங்களிடம் பெற்றோரிடத்தில் சேர்ந்த சிறுமாவை மிஞ்சும் சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு இரு தம்பதிகளை அதிர்ச்சியின் உச்சத்தில் உறைய வைத்து நம்மை ஆச்சரியத்தில் வியக்க வைக்கும் இந்த சம்பவம் வியட்நாம் நாட்டில் நடந்திருக்கும் ஒரு உண்மைச் சம்பவம் பல வருடங்களுக்கு முன்பு ஒரே மருத்துவமனையில் பிரசவித்த இரு பெண்களுக்கும் பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றன இந்நிலையில் அந்த இரு பெண் குழந்தைகளும் மருத்துவமனை ஊழியர்கள் செய்து தவறால் பெற்றோர் மாறி மாறி ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றனர் ஆனால் விதியோ இரு பெண் குழந்தைகளையும் நம்மூர் குஷிப்பான பாணியில் நெருங்கிய தோழிகளாகவே வளரச் செய்து வந்திருக்கிறது இதனிடையே இரு குழந்தைகளின் பெற்றோருக்கு குழந்தை தங்களின் சாயலில் இல்லையென்றதொரு கவலை தொற்றி கொண்டுதான் இருந்திருக்கிறது இந்நிலையில்தான் இந்த ட்விஸ்ட் எதிர்பாராத விதமாக ஒரு பெண்ணின் தாயை இருவரும் ஒரு கட்டத்தில் சந்திக்க அந்த தாய் தன் முகஜாடையில் இருக்கும் அந்த பெண்ணை கண்டு ஆச்சரியமடைந்திருக்கிறார் உடனே அப்பெண்ணின் தாய் அவர் எங்கு பிரசவித்தார் என்பதை அறிந்து மேலும் ஆச்சரியத்துக்குள்ளாகி இறுதியில் தன் முகஜாடில் இருக்கும் பெண்ணுடன் டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொண்டதில் இந்த சினிமாவை மிஞ்சும் சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது தருவறி முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா தருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் கடவுளை கூட பார்த்தனும் நான் காசு வேணும் சரியா தப்பா செய்யது சரியா தப்பா எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா எனக்கு புரியலையப்பா இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்